கடலூர் மாவட்டம் வடலூர் வள்ளலார் நிறுவிய தர்மசாலையில் 159வது ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு கடந்த 2 நாட்களாக திரு அருட்பா இசை விழா நடைபெற்று வருகிறது. இறுதி நாளான இன்று திருவருட்பா இசை விழாவில் பிரபல ஆன்மீக பக்தி பாடகர் வீரமணி ராஜு கலந்து கொண்டார். முன்னதாக வள்ளலார் சத்திய ஞானசபை வளாகத்தில் உள்ள தர்மசாலையில் வள்ளலாரின் அகவல் பாராயணத்தை பாடியவாறு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி என்ற வள்ளலாரின் தாரக மந்திரத்தை உச்சரித்தவாறு மனம் உருக சாமி தரிசனம் மேற்கொண்டார். தொடர்ந்து வள்ளலார் ஏழைகளின் பசிப்பிணியை போக்க துவக்கி வைத்த அணையா அடுப்பினை பார்வையிட்டார். தொடர்ந்து திருவருட்பா இசை நிகழ்ச்சியில் பக்தி பாடல்களை பாடி அசத்தினார். இதனை காண திடீரென அப்பகுதியில் ஏராளமான பக்தர்கள் திரண்டதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
வாழ்க வாழ்க நாதனே, வாழ்க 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 நாதனே, வாழ்க வாழ்க நாதனே, வாழ்க வாழ்க நாதனே, வாழ்க வாழ்க நாதனே, வாழ்க வாழ்க.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.